இரண்டாவது செய்தியாக சேலம் மேற்கு மாவட்டத்தில் சார் காடையம்பட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில் பெரும்பாலான ஹிந்துக்கள் வாழ்ந்து வராங்க. அங்கே சுமார் ஒரு 4 ஏக்கர் பரப்பளவில் ஒரு புதிய சர்ச்சு கட்டுவதற்கான கிறிஸ்துவ டயாசிஸ் போய் அவங்க மாவட்ட ஆட்சியரை அணுகியிருக்காங்க. அதுக்கான ப்ராசஸ்லேயும் அந்த விண்ணப்பம் இருக்குது. இப்போது இந்த வருடத்தின் தொடக்கத்தில் வந்து தமிழக அரசு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஜபக்கூட்டங்கள் நடக்கக்கூடிய இடம் இல்லைன்னா அங்கே பழுதடைந்து இருக்கக்கூடியது அதை புனரமைப்பதற்கான அனுமதி, இல்லை புதியதாக ஜபக்கூடங்களோ மசூதியோ சர்ச்சோ வருவதற்கான விண்ணப்பங்களை அவங்க சமர்ப்பித்த 30 நாட்களுக்குள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பரிசோதித்து அதற்கான அனுமதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த காடையம்பட்டியில் ஒரு சர்ச்சு மிக விரைவில் வரப்போகுது. அதனை ஒட்டியே இருக்கக்கூடிய தீவட்டிப்பட்டி அப்படிங்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியை சுற்றி நிறைய ஐயனார் கோயில், முனியப்பன் கோயிலெலாம் இருக்குது. அங்கேயுமே வந்து ஒரு ஜபக்கூடம் வருவதற்கான வேலையில் அங்கே இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மிஷினரி அமைப்புகள் இறங்கியிருக்காங்க. இதனை தெரிந்து கொண்ட இந்து அமைப்புகள் அங்கே வந்து இது வரக்கூடாது, ஏற்கனவே 4 ஏக்கரில் அங்கே ஒரு சர்ச்சு வரப்போகுது, இப்போ இன்னொரு ஜபக்கூடமும் அங்கே வந்தால் மதமாற்றம் அதிகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, இதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு மாவட்ட ஆட்சியரை அணுகியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார், 4 ஏக்கரில் ஒரு சர்ச் என்பது சின்ன ஏரியா கிடையாது. ஒரு ஏக்கருங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஒரு 4 ஏக்கருங்கிறது ஒரு பிரம்மாண்டமான சர்ச்சுன்னு தான் அர்த்தம். அந்த பிரம்மாண்டமான சர்ச் ஏன் வருகிறது என்றால், திராவிட மாடல் அரசு சர்ச்சுகள்லாம் கட்டுவதற்கு, புதுசாக கட்டுவதற்கு 30 நாள், அதாவது நீங்களும் நானும் ஒரு கட்டடத்துக்கு போய் அனுமதி கேட்டால் உடனே கிடைக்காது. ஒரு வருஷத்துக்கு கூட கிடைக்காது, 2 வருஷத்துக்கு கூட கிடைக்காது. ஆனால் சிறுபான்மையினர் உடனே எடுத்தால் நீங்கள் உடனே 30 நாளில் அனுமதி தரணும். அதுக்கு வந்து மானியம் வழங்கப்படும். இவ்வளவு மெயின்டெனன்ஸ் என்றால் இவ்வளவு, இதுக்கு மேலே இந்த அமௌண்ட் என்றால் இவ்வளவு அப்படின்னு ஒவ்வொரு ஸ்லாட் வச்சு ஒரு ஸ்லாப் வச்சு இவங்க கொடுத்துருக்காங்க.
ஸ்லாட் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி திராவிட மாடல் அரசு கொடுத்த மாதிரி சர்ச்சுகளுக்கு ஸ்லாட் வைத்து நிதியும் இடமும் இதுக்கு முன்னால் யாரும் கொடுக்கலங்க. இதுக்கு ஒரே காரணம் எங்களுடைய இளவல் நானும் கிறிஸ்தவன் தான், சங்குகள் வயிறு எரியட்டும்னு சொன்னதுனால இருக்கும். சனாதனத்தை நான் ஒழிக்க போகிறேன்னு சொன்னதுனால இருக்கும். சனாதனத்தை ஒழிக்க போகிறேன்னு சொன்னதுனால இன்றைக்கி அவர் மேலே கேஸ் இருக்கிறது. அந்த கேஸ் அவர் இப்போ கேஸ் வந்த உடனே வேறு வேறு தோணியில் அவங்க பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, நானும் கிறிஸ்தவன் தான், சங்கிகளுக்கு வயிறேறிட்டும்னு சொன்னவர் இப்போது சமதர்மம் பேச ஆரம்பிச்சிருக்கார். இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அவர் யார் cat is out of the பேக்குங்கிற மாதிரி அவர் தன்னை கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொண்டதை தொடர்ந்து தான் கிறிஸ்தவர்களுக்காக இத்தனை ஜீவம் வந்திருக்கு.
அப்போ இந்த ஜீவோவின் அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அரசாங்கம் நம்மளுடைய அரசாங்கம் என்று நம்புகிறார்கள், மிரட்டுகிறார்கள். மிரட்டான யார்? நீங்கள் அப்பாவு அசம்பிளியில் என்ன பேசுகிறார், ஒரு ஜார்ஜ் பொன்னையா என்ன பேசுகிறார், இதெல்லாம் நான் பாருங்கள். இந்த அரசாங்கம் ஆர்சி கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் என்று ஒருத்தரால் பேச முடியுது. இந்த அரசாங்கம் சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்களால் ஏற்படுத்தப்பட்ட அரசாங்கம் என்று ஒன்று பேச முடியுது. ஆகையினால் அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே போய் ஒரு சின்ன இடத்துல தீவட்டிப்பட்டியில் ஒரு சர்ச் வைப்பதற்கான இந்த பாருங்கள், இந்த ஜெபக்கூடம்ங்கிறதே ஒரு அநியாயம். இந்த ஜெபக்கூடம் எங்கே வருகிறது? ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு தெருவில் ஒரு 30 வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு மாடியில் ஜெபக்கூடம்னு வச்சா அதை விட தொல்லை என்ன இருக்குது? கோயிலோ மசூதியோ சர்ச்சோ அதற்கென்று ஒரு ஏரியா இருக்கிறது, அதை சுற்றி ஒரு சன்னதி தெரு இருக்கலாம், அது இருக்கலாம். வீடே கோயிலாக வீடே சர்ச்சாக மாற்றப்படுவது ஒரு பெரிய அயோக்கியத்தனமாக இருக்குது. அந்த ஜெபக்கூடம் அங்கே வந்தோடனே முந்தின வீடு கிறிஸ்தவ வீடாக இருக்கும், பிந்தின வீடு கிறிஸ்தவனாக இருக்கும். மேலே ஒரு கிறிஸ்தவர் ஒரு வீடை வாங்கிட்டு மேலே ஜெபக்கூடம்னு போர்டை வச்சுட்டு பண்ணுற அநியாயங்கள் நிறைய இடத்துல நடந்து கொண்டு இருக்கிறது. அக்ரஹாரங்களில் கூட இப்போ ஜெபக்கூடம் வந்திருக்கு. அப்போ இந்த ஜெபக்கூடம்னு வர்ற ஆள் உள்ளே வராருன்னு சொல்லி அதை ஒரு நாள் ஜெபக்கூடம் என்று வருகிறார்கள். ஜெபக்கூடம்னு வர்ற கொஞ்ச நேரத்தில் அது சர்ச்சாக மாறுகிறது. ஜெபக்கூடத்துக்கு அவங்க லைசன்ஸ் எல்லாம் வாங்கிறது கிடையாது. இது முதல் ஃப்ராடு. அப்போ ஜெபக்கூடம்னு வந்த உடனே அங்கே லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இப்போ இவங்க வந்து ஒரு சர்ச் வேணும்னு கட்ட போனால் ஹிந்துக்கள் ஏற்கனவே மண்டைக்காட்டில் வேணுகோபால் கமிஷன் 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு மாற்று மதத்தினுடைய தலம் இருந்தால் அதில் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ தான் ஒரு பெரிய 4 ஏக்கருக்கு ஒரு சர்ச், அங்கேயே இன்னொரு, அது ஆஃப்கோர்ஸ் வேறு மதம் இல்லை என்று வைத்து கொண்டால் கூட, அப்போ இது என்ன நோக்கம் என்னவா இருக்குன்னா ஒரு கிறிஸ்டியன் ஜோன் உருவாக்கக்கூடிய நோக்கத்தை தான் நமக்கு காமிக்குது. No Hindu zone, only Christian zone அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை காமிக்குது. ஆகையினால ஹிந்து முன்னணியினுடைய இந்த எதிர்ப்பு அல்லது ஹிந்து மக்களினுடைய எதிர்ப்பு நியாயமான எதிர்ப்பு. நீங்கள் இந்த எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டு நியாயமாக இருக்கணும்னா அந்த இடத்துல சர்ச் வருவதை தடுக்க வேண்டும் என்பதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த அரசாங்கம் அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். நடந்து கொள்ளுமா என்பது $1 மில்லியன் கொஸ்டின். ஆனால் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் சட்டம் ஒழுங்குக்கு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும்.